ஸோ இப்போ நீங்கள் காணொலி காட்சி மூலமாக அவங்களோட பேசிகிட்டு இருந்தீங்க, மற்ற அதிகாரிகளோட.
சார், ஏற்கனவே நம்ம இந்த மத்திய
நீங்கள் வந்து ஏதாவது விழுப்புரமோ அல்லது பக்கத்தில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இன்னும் இன்னும் க- கரையை கடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல எந்த மாதிரி பாதிப்பு வரும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன தயார் நிலையில் இருக்கிறோம்?
அமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள், அதிகாரிகள் மூ- மூத்த அதிகாரிகள்லாம் அனுப்பிச்சி வச்சிருக்கிறோம். ஏற்கனவே அந்த இப்போ மாவட்டத்தில் அனுபவம் உள்ள கலெக்டராக இருந்த அதிகாரிகள் கூட அனுப்பிச்சி வச்சிருக்கிறோம். தேவைப்பட்டால் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானும் செல்வேன். வடசென்னை பகுதியில் மழைநீரை அகற்றுவதற்கு ராட்சச மின் மோட்டார்கள் பயன்படுத்தப்பட்டு மழைநீர் அகற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. சில இடங்களில் மழைநீர் தேங்கக்கூடிய இடங்களில் அதனை வெளியேற்றக்கூடிய வகையில் பல்வேறு திறன் கொண்ட ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தாறு மோட்டார் பம்புகள் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கிறது. தேங்கிய இடங்களில் உடனுக்குடன் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகளில் இருபத்தொரு சுரங்கப்பாதைகளில் போக்குவரத்து சீராக தொடர்ந்து போக்குவரத்து நடந்துகிட்டு இருக்கு. கணேசபுரம் சுரங்கப்பாதைகளை பொறுத்த வரைக்கும் அது ரயில்வே மேம்பால பணி நடந்துட்டு இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. சென்னையில் முப்பத்தி ரெண்டு முகாம்கள் அமைக்கப்பட்டு அந்த முகாம்கள் மூலமாக ஆயிரத்தி பதினெட்டு நபர்கள் அதில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு இன்று வரை ஒன்பது லட்சத்தி பத்தாயிரம் உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அம்மா உணவகங்கள் மூலமாக இலவசமாக உணவுகள் வழங்கப்படும் என்று நான் அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் முன்னூற்றி எண்பத்தாறு அம்மா உணவகங்களில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேருக்கு உணவு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கு. வடகிழக்கு பருவமழையின் முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அலுவலர்கள், பொறியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் மழைக்கால மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் பணிகளை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது களப்பணியாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். எதையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் வகையில் சென்னை தயார் நிலையில் இருந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இன்று காலையில் குளத்தூர் தொகுதிக்கு நான் போயிருந்தேன். கடந்த காலங்களில் தண்ணீர் நிற்கக்கூடிய பகுதிகளில் எங்கும் இப்போ தண்ணீர் தேங்கலை. இதை மக்களே மகிழ்ச்சியாக தெரிவித்தாங்க. ஒரு சில ஊடகங்களை தவிர்த்து பல்வேறு ஊடகங்களில் சென்னை மக்கள் அதை பாராட்டி இருக்கிறாங்க. அதுக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாநிலத்து மற்ற மாவட்டங்களின் நிலையை நேற்று முதல் இன்று வரை நம்முடைய தலைமைச் செயலாளர் மூலமோ அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக, தொலைபேசி மூலமாக நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வரலாறு காணாத வகையில் மழை அங்கே பதிவாகியிருக்கு. அதனுடைய நிலைமையை தொடர்ந்து நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் பகுதியில் நாற்பத்தொம்பது சென்டிமீட்டரும், நெம்மேலி பகுதியில் நாற்பத்தாறு சென்டிமீட்டரும், வானூர் பகுதியில் நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் என பல பகுதியில் அதிகமாக மழை பெஞ்சு பதிவாகியிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்துவதற்காக அந்த மாவட்ட அமைச்சரான பொன்முடி அவர்களோடு இணைந்து செயல்படுவதற்கு மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களையும் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களையும் நான் அனுப்பி வச்சிருக்கிறேன். அதே போல் அமைச்சர்கள் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் கணேசன் அவர்களும் கடலூர் மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை அங்கே ஈடுபட்டு அந்த பணிகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கி துரிதமாக அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்காக திரு கே மணிவாசகம், நீர்வள ஆதாரத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் தலைமையில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் திரு ஆல்பி ஜான், திரு கிரண் குராலா, திரு பி பொன்னையா மற்றும் திரு திரு சிவராசு ஆகியோரை அனுப்பி வச்சிருக்கிறோம். ஏற்கனவே அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண்காணிப்பு அலுவலர் திரு எஸ் ஜே சீரு அவர்கள் மூணு நாட்களாக அங்கே தான் விழுப்புரத்தை தங்கி அந்த பணிகள்லாம் மேற்கொண்டிருக்கிறாரு. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திரு ககன்தீப் சிங் பேடி அவர்களும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர்களும் தலைமையில் எஸ் ஏ ராமன் அவர்களையும் ரெண்டு மாவட்ட வருவாய் அலுவலர்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. மேலும் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை பார்வையிட்டு நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்துவதற்காக மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நான் அனுப்பி வச்சிருக்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் மீட்பு பணிகளை மேற்கொண்டு தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையை சார்ந்த பன்னெண்டு குழுக்கள் அங்கே விரைந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள பிற மாவட்டங்களிலிருந்து தூய்மை பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களும் அதில் ஈடுபட இருக்கிறார்கள். இன்று காலை நிலவரப்படி விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் இருபத்தாறு முகாம்களில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்று நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதோடு மட்டும் இல்லாமல் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த புயலின் காரணமாக தமிழ்நாட்டில் குறிப்பாக விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை சீரமைப்பதற்காகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவும் தேவையான நிதி வழங்கிடவும் பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழுவை அனுப்பி வைத்திட வேண்டும் என்று ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்ள இருக்கிறோம். இன்று திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் மழை அதிகளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அந்த மாவட்ட அலுவலர்களும் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு என்ன எதிர்பார்க்கிறோம்? தேசிய பேரிடர் மீட்பு குழு அஹ், வரணும்னு எதிர்பார்க்கிறோமா? வேற என்ன நிலவரம்?
மழை இன்னும் பல மாவட்டங்களில் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் நிற்கல, முழுமையாக நிற்கல. எனவே ஓரளவு மழை குறைஞ்ச பின் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணம் வழங்கணும். அதே மாதிரி பயிர் சேதத்தை பொறுத்த வரைக்கும் மழை நீர் வடிந்தவுடன் முறையாக கணக்கெடுப்பு நடத்தணும். இதெல்லாம் அந்த இழப்பீடு தொகை எப்படி வழங்குறதுங்கிறத அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். நாளை தினம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறோம் தலைமை செயலகத்தில். அதில் கலந்து பேசி முடிவெடுத்து அதற்கு பிறகு மத்திய அரசுக்கு இது குறித்து விளக்கமாக நாங்கள் கடிதம் எழுதுவோம்.